சேலம் அரசு கலைக் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்லூரி நுழைவு வாயில் முன் நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இருபதுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். சேலம் மாநகராட்சி ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் தெய்வலிங்கத்திற்கு சமூக சேவைக்காக களஞ்சியம் அறக்கட்டளையின் சார்பில் சேவை சுடர் நாயகன் விருது வழங்கப்பட்டது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வள்ளலார் தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மதுபான கடைகள், இறைச்சி கடைகளை மூட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அறிவுறுத்தியுள்ளார். மீறி செயல்படும் கடைகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். கல்வி உதவித்தொகை பெற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபின மாணவ மாணவிகள் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து கல்வி உதவித்தொகையை பெற்று பயனடைய மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். சேலம் மேற்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக ஹரி ராமன் கட்சி அலுவலகத்தில் முறைப்படி இன்று பதவி ஏற்றுக்கொண்டார். முன்னாள் தலைவர் சுதீர் முருகன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். சேலம் மாவட்டத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேகோ ஆலைகள் இயங்கி வருகின்றன. மரவள்ளி கிழங்குகளில் இருந்து தயாரிக்கப்படும் ஜவ்வரிசியில் அதன் வெண்மை நிறத்திற்காக சல்பியூரிக் அமிலம், ஹைட்ரஜன் போராக்சைடு மற்றும் சோடியம் ஹைபோ குளோரைடு ஆகிய வேதிப்பொருட்களை பயன்படுத்துவதாக தெரிய வந்தால் சேகோ ஆலைகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி எச்சரித்துள்ளார். சேலம் பொன்னம்மாப்பேட்டை அருகே வாய்க்கால் பட்டறை பகுதியில் சந்தேகப்படும்படி சுற்றித்திரிந்த ஐந்து பேரை வீராணம் போலீசார் பிடித்து விசாரித்தனர். அவர்கள் சிறு சிறு பொட்டலமாக கஞ்சா விற்பனை செய்தது தெரிய வந்தது. கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் வீராணத்தை சேர்ந்த சடையன், தாதகாப்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளங்கோ, அஜய், வாசுதேவன், ஹரிஹரன் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து மத்திய சிறையில் அடைத்தனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாராந்திர மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பொதுமக்கள் தங்களது பிரச்சினைகளை மனுவாக அளித்தனர். மொத்தம் இருநூற்று தொன்னூற்று மூன்று மனுக்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பெறப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் செயற்கைக்கால் வேண்டி விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அளவீடு செய்யும் பணி நடைபெற்றதை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். தலைவாசல் அருகே புத்தூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாணவ மாணவிகளுக்கு குடற்புழு நீக்க மாத்திரையை வழங்கினார்.
நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தமிழக அரசு ஊழியர் சங்கத்தின் சேலம் கிளையின் சார்பில் தமிழக அரசை கண்டித்து இருபத்து நான்கு மணிநேர தர்ணா போராட்டம் தொடங்கியது. இந்த போராட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நிரப்பப்படாமல் இருக்கும் அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைத்திட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.